எம்டன் இந்த பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பயமா இருக்கும். நிறைய பேருக்கு எம்டன்னு பட்ட பேர் கூட வைப்பாங்க. எம்டன் வரான் எம்டன் வரான்னு பல பேர் சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க வரலாறு உங்களுக்கு தெரியுமா? எம்டனுக்கும் சென்னைக்குமே சம்மந்தம் இருக்குங்க. அது உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்ப்போம். முதலாம் உலகப் போர்ல பயன்படுத்தப்பட்ட ஜெர்மனியின் மிக பிரபலமான போர்க்கப்பல் பெயர் தான் எஸ்எம்எஸ் எம்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெர்மனியில உருவாக்கப்பட்ட இந்த போர்க்கப்பலுக்கு வடமேற்கு ஜெர்மனியில் உள்ள எம்டன் நகரோட பேரை வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு பிரிட்டிஷ் கண்ணில் படாம சென்னையிலிருந்து ரெண்டு கடல் மைல் தொலைவில் எம்டன் கப்பலை நிறுத்தி அங்கிருந்து பீரங்கி குண்டுகளை ஏவினாங்க. மொத்தம் பதிமூணு சுற்றுகள், ஒரு சுற்றுக்கு பத்து குண்டுகள் வீதம் நூத்தி முப்பது குண்டுகள் சென்னையில மட்டும் விழுந்திருக்கு. இதுல சென்ட் ஜார்ஜ் கோட்டை, மெட்ராஸ் ஹைகோர்ட், அப்புறம் ஆங்கிலேயருக்கு சொந்தமான பர்மா ஷெல் பெட்ரோலிய டேங்குகள் எல்லாத்து மேலேயும் குண்டு விழுந்துச்சுங்க. இது நிறைய அழிவை ஏற்படுத்துச்சு. இதுல வெடிக்காத நிலையில குண்டு ஒண்ணு உயர்நீதிமன்ற வளாகத்துல இருந்து கைப்பற்றப்பட்டு வரலாற்றை பேசும் சின்னமா தற்போது எக்மோர் மியூசியத்துல காட்சி பொருளா வச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமா திகழ்ந்த எம்டன் தன்னோட பணிக்காலத்துல மட்டும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கப்பல்களை தாக்கி அழிச்சிருக்கு. இந்த தாக்குதல் நடந்து நூற்றாண்டு கடந்தாலும் தமிழ்நாட்டுல எம்டன்ற பேரு அச்சுறுத்தலை குறிக்கும் சொல்லாவே இன்னைக்கும் நிலைச்சிருக்கு.